ஹாய் சாகுட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும் குட்டி கூட இல்லாதப்போ என்ன வீடியோவாக இருக்கும்னு. இன்னைக்கு நம்ம ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராங்க் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, என்ன ரீசன்னே சொல்லாமல் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போக போகிறேன். ஸோ இது எப்படி கொண்டு போகிறேன்றது தான் வீடியோவில் இருக்கும். நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், என்ன ரீசன்னே தெரியாமல் போகிறேன். ஸோ இதாக தான் இருக்கும். அவங்க மட்டும்தான் கேமராவில் எடுப்பாங்களா? நம்மளும் கேமரா வந்து ஆன் பண்ணி வச்சிட்டோம். வீட்டுக்குள்ளே கேமரா ஆனில் தான் இருக்குது. செவுத்துக்கிட்ட வச்சுருக்க கேமரா ஜூம் பண்ணி ஆன் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதை நான் சைடில் காட்டுறேன். அவங்க என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நீங்களே பாருங்கள். உள்ளே ஆல்ரெடி கேமரா ரன்னிங்கில் தான் இருக்குது. நான் ஆன் பண்ணி விட்டுட்டு நான் பாட்டு வந்துட்டேன். இப்போ நான் போய் துணிலாம் எடுக்க போகிறேன். ரீசனே தெரியாமல் அவங்க அதுக்கு என்ன ரியாக்ஷன் என்ன பண்ணுறாங்கன்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் உள்ளே போக போகிறேன். உள்ளே போயிட்டேன்னா ஃபோனில் எடுக்க மாட்டேன், கேமராவில் தான் ரன்னில் இருக்குது வீடியோ. ஸோ வந்து உள்ளே போயிட்ட உடனே கேமராவில் இதுவாகிடும். ஓகேவா? அப்படியே நானும் கேமராலே தெரிய ஆரம்பிச்சிருவேன். ஸோ நம்ம உள்ளே போகலாம். ஓகே, நான் கட் பண்ணிடுறேன்.
காதுல செவரு சும்மா உட்காந்துட்டு.
ஏய் என்ன? ஏய் எங்க அந்த துணியெல்லாம் மடிச்சு வச்சிட்டு இருக்க இப்போ?
ஏய் விடு.
கொஞ்ச நேரம் ஏதாவது பார்க்க விடுறியா?
சனியன் அவன் நேரம் கத்திக்கிட்டு இருக்கா, அப்படி காதுலே கேட்காத மாதிரி.
காதுல ஹெட்செட் போட்டுருந்தா என்ன கேட்கும்? ஹெட்செட் போட்டு வீடியோ தானே பார்த்துட்டு இருக்கேன். இப்ப எதுக்கு அவ கத்திட்டு கிடக்குற? எங்க துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்க? புதுசா துணியெல்லாம் மடிக்கிற, மடிக்கவே மாட்டியா நீ? உன்னதான் கேக்குறேன். நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எங்கடி துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்க? ஏய் அடுத்து பீரோல வைக்க போறியா? இந்த வேலைலாம் நீ பார்க்கவே மாட்டியே. ஏன் இங்க வா, பேசிட்டு மோ போன் தான் நோண்டிட்டு இருக்கேன். இப்ப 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 எதுக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி பண்ண? எங்கடி போற? ஏய்
கீழே இது இருக்கும் தள்ளு.
துணியெல்லாம் மடிச்சு வச்சிருக்க, எங்க போறேன்னு கேட்டுட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிற. என்ன திடீர் திடீர்னு இப்படி பண்ற? என்ன அது? ஏய் உன்னதான்
எங்க வீட்டுக்கு தான் கிளம்பு, எங்க வீட்டுக்கு தான் கிளம்பு.
யார் வீட்டுக்கு?
எங்க அம்மா வீட்டுக்கே.
இது உனக்கு வீடா தெரியலையா? ஆ
தெரியல,
ஏன் திடீர்னு அம்மா வீட்டுக்கு?
கத்திக்கிட்டு இருக்கேன், நான் காதுல வாங்குறியா?
ப்ளூடூத் போட்டு கனெக்ஷன் பண்ணிக்கிட்டு நான் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன்.
வாழ்றதுக்கே பிடிக்கல சுத்தமா.
என்ன திடீர்னு வாழல பிடிக்கல உனக்கு? இப்ப எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்? இப்போ என்ன நடந்துச்சு? நீ வேற யார் வாழ்வாங்க?
மனுஷால் வாழ்வாங்களா?
இல்ல எனக்கு புரியல, என்ன திடீர்னு இப்ப ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க? எங்க போற? ஏன் இப்படி பண்ற? என்ன திடீர்னு அம்மா வீட்டுக்கு? இவ்வளவு நாளா யார் உங்க அம்மா பாத்துட்டு இருந்தாங்களா உன்ன?
எங்க அம்மா பாத்துக்கிறாங்களோ பாத்துக்கலையோ, நான் கிளம்புறேன்.
அப்புறம் நான் தானே பாத்துட்டு இருந்தேன். இப்ப நான் திடீர்னு உங்க அம்மா வீட்டுக்கு? எனக்கு அந்த மாதிரி சொன்னா கோவம் வரும்னு உனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாம பிரச்சனை இழுத்து விட்டுட்டு இருக்காத, அப்புறம் பாத்துக்கோ.
தள்ளு.
எனக்கு கோவம் வர மாதிரி எதுவும் பண்ணாத.
எழுந்து வா, கொஞ்சம் வீட்டாண்ட விட்டுட்டு வா. ஏன் எழுந்துரு,
கோவம் வர மாதிரி பண்ணாத.
எழுந்துருனா எழுந்துரு. எனக்கு பிடிக்கலனா பிடிக்கல, எழுந்துரு.
இப்ப எதுக்கு மூட்டை கட்டிட்டு துணியெல்லாம் இது பண்ணிட்டு பீரோலாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கிளம்பிட்ட?
வா வா, வண்டிக்கு முன்னாடி வை. நல்லா இருக்கு.
எதுக்கு இப்படி பண்ற? பீரோலாம் ஓப்பன் பண்ணி இப்படி மடிச்சு வச்சு மடிச்சு நான் வைக்கிறேன்.
எழுந்துரு.
நீ
ஐயோ, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. உனக்கு புரிஞ்சுக்கோ, ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும். ஒரு வாட்டி சொல்றவன் தான் மனுஷன்.
இப்ப அம்மா வீட்டுக்கு போனா, சரி உங்க அம்மா வீட்டுக்கு போனா எத்தனை நாளைக்கு பார்த்துப்பாங்க?
என்னை பார்த்துப்பாங்க, உன்ன மாதிரி கிடையாது அவங்க.
இப்போ உடம்பு சரியாம இருக்கும் போது கிளம்பி போக வேண்டியது நல்லா ஆனவனே கிளம்பி போற.
உன்ன மாதிரி கிடையாது அவங்க. அவங்க பார்த்துப்பாங்க.
இன்னும் உன்ன மாதிரி கிடையாதுன்னா ஏன் நல்லா ஆனவனே ஏன் கிளம்புற?
நான் போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அதுக்கு முன்னாடியே போக வேண்டியதானே.
வேணா, நான் அம்மா வீட்டுக்கு போறேன்னா விட்டுரு. என்னை விட,
தேவையில்லாம இப்ப நீ இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
என்னை விடு. நான் கிளம்பி போய்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டேனா எடுத்து வைக்க முடியாது.
போய் துணியெல்லாம் எடுத்து வை பீரோல போ. போவாதன்னா ஏமா இப்படி பண்ற? இப்ப என்ன உனக்கு
எடுத்து வைக்க முடியாதுன்னா முடியாது தான். நான் கிளம்புறது கிளம்புறது தான். விட்டுட்டு வரியா இல்லையா? எனக்கு பிடிக்கல, நான் மைண்ட் ரிலாக்ஸ்க்கு போயிட்டு வரேன், விட.
இவ்வளோ நாளா இல்லாம என்ன இப்போ உனக்கு உங்க அம்மா வீட்டுக்கு? உங்க அம்மா வந்து பாத்துக்கிறாங்களா? உங்க அம்மா வந்து உனக்கு சோறு போடுறாங்களா? உங்க அம்மா வந்து எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
உங்க அம்மா வந்து வாடகை கட்டிட்டு இருந்தாங்களா? மூஞ்ச உடச்சு விட்டுருவேன் என்ன இந்த மாதிரிலாம் பேச வச்சுட்டு இருந்தேனா.
ஏன் எங்க அம்மா வீட்டுல சோறே சாப்பிட்டது இல்லையா?
சாப்பிட்றோம் போறோம், எனக்கு அங்க போனா பிடிக்காது, இங்கே இரு.
எங்க எங்க நான் போறேன், உன்னை யாரு கூப்பிட்டா? நான் என்னை போய் எடுத்து போய் விட்டு வா.
அனுப்ப முடியாதுன்னா அனுப்ப முடியாதுதான்.
விட்டுட்டு வான்னு சொன்னேன்னு நான் சொல்லிட்டேன்.
கூட்டிட்டு போக முடியாது என்னால. என்னால அனுப்ப முடியாதுன்னா அனுப்ப முடியாதுதான்.
நான் போகணும்னா போகணும் தான்.
என்னால அனுப்ப முடியாதுமா, போக முடியாது உன்னால. எதுக்கு நான் கூட்டலாம் போக முடியாது.
டென்ஷன் எனக்கு பிடிக்கல, இதுக்கப்புறம் நான் வர மாதிரி இல்ல. என்ன பண்ண போற?
என்னத்துக்குடி இப்படி திடீர் திடீர்னு முடிவு எடுக்கிற?
எனக்கு பிடிக்கல, உன் கூட வாழ பிடிக்கல.
இந்த வீட்டுல என்ன இல்லன்னு வாழை பிடிக்கலையா?
சும்மா அங்க போவாத இங்க போவாத.
திடீர்னு உன் இஷ்டத்துக்கு போற வர. நேத்தானே கூட்டு போயிட்டு வந்தேன், போக முடியாது.
உன் கூட உன்னை கேட்டுட்டு தான் நான் போகணும். போறியா இல்ல நான் ரேபிடோ புக் பண்ணிட்டு வா.
ஆமா,
என் போன் எடு.
என்ன அவ்வளவு துணிச்சல் உனக்கு ரேபிடோ புக் பண்ற அளவுக்கு? இப்ப என்னத்துக்கு கோச்சிட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்க? போய் பீரோல எடுத்து வச்சுட்டு வா, போ. துணி எடு. துணியை குடுன்னு சொன்னேன். துணியை கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா?
நான் கிளம்புறது கிளம்புறது தான் குட்டி.
அனுப்ப முடியாதுமா என்னால. உங்க வீட்டுல இருக்கணும்க்கா, யாராவது வரட்டும் இங்க, அப்புறம் உன்னை அனுப்புறேன்.
நான் கிளம்புறது கிளம்புறது தான். நான் எங்க வீட்டுக்கு கிளம்புறேன். எனக்கு இங்க இருக்க பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
ஆஹா, எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை இந்த வீட்டுல. ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்படியே அடைச்சி வச்சிருக்க மாதிரி ஒரு கூண்டுக்குள்ள.
என்னத்த அடக்கி வச்சாங்க உன்னை? என்ன ஃப்ரீடம் கொடுக்கல உனக்கு?
ஏதோ எனக்கு வேணாம்னா விட்டுட்டேன். எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா. நான் வாங்கி கொடுத்தது எல்லாமே கூட நீங்களே வச்சுக்கோ.
இந்த மாதிரி பேசினா பலார் பலான்னு அடிச்சு விட்டுருவேன் நான். இப்போ போகக்கூடாது.
இப்ப அப்படியே கை ஓங்குற பத்தியா, அடிச்சிட்ட பத்தியா, அதே சாக்குல அடுத்து அதுதானே.
அடிக்கவே இல்லை, கையை தான் கத்தாத. எதுக்கு இப்போ கத்திட்டு இருக்க?
இப்ப அடுத்து அடிக்கதான் போற.
பக்கத்துலலாம் தெரியணுமா உன் லட்சணம் என்னன்னு? வீட்டை விட்டு போறேன்னு எல்லாத்துக்கும் தெரியணுமா? இப்போ
இப்ப பேசவே இல்லை, உடனே அடிக்க வர.
துணியெல்லாம் எடு.
அப்படியே அடிச்சிட்ட. பேசிக்கிட்டே இருக்கும்போது அடிச்சுக்கிற.
என்ன டென்ஷன் படுத்தாத. எந்த வார்த்தை சொன்னா பிடிக்காதோ அதை பண்ண.
நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நான் வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு அனுப்ப முடியாது. இவ்வளவு நாளா உங்க வீட்டுல இருக்கவங்க பாத்துட்டு இருந்தாங்க. ஏன் உடம்பு சரியில்லாம இருக்கும் போதெல்லாம் நான் பாத்துட்டு இருந்தேனே, அப்போ யார் வந்தாங்க?
ஆமா, இப்ப எதுக்கு அடிச்ச?
அடிக்காத போது அடிக்காத. அடிக்கவே இல்லை, எதுக்கு அடிக்கிற?
இப்ப என்ன அடிச்ச
அடிக்காதன்னு சொன்னேன். சொன்னா கேளு. எனக்கு கோவத்தை ஏத்தி விட்டனா
காதுலயே பட்டு. இப்ப என்ன எதுக்கு அடிச்ச தள்ளே போ, நான் கிளம்புறேன்.
அடிச்சு பேசாத. எதுக்கு நீ எதுக்கு அடிக்கிற?
என் போன் எடு. காதுலயே போட்டு அடிக்கிற சனி அறிவில்ல உனக்கு?
வார்த்தை ஒழுங்கா பேசு. பொறுமையா இருக்கேன்னு என்ன அப்படி பேசுற?
சோத்துல உப்பு தானே போட்டு திங்கிற.
எதுக்கு அப்படிலாம் பேசுற? நான் உங்க வீட்டுக்கு போகணும்னு திமிரு ஏறி போச்சா? இப்ப அங்க போகணும்னு துடிக்கிறியா? உங்க அம்மா எத்தனை நாளைக்கு பாத்துப்பாங்க நான் பாக்கட்டா?
அப்படியே நான் கால் பண்ணி சொல்லிடுவேன். இப்போ
நானு
சொல்லிட்டா கால் பண்ணி.
அம்மா துடிக்கிற. உங்க அம்மா வீட்டுக்கு போகணும், உங்க அம்மா வந்து பாத்து பாரு.
எதுக்கு என்ன அடிக்கிற?
போனே போட்டு வச்சிருவேன். இப்போ நான் தான் வாங்கி கொடுத்தேன், வச்சு போட்டுருவேன். ஒழுங்கா நவுரிங்க இருந்து தொடாத.
என் பொருளை கை வைக்கிறதுக்கு நீ யாரு?
என்ன உன் பொருள் என் பொருள் பிரிச்சு பேசுற?
என் பொருளை நீ கை வைக்கிறதுக்கு நீ யாரு?
அப்புறம் எதுக்கு வீட்டை விட்டு போக கூடாது? எல்லாம் போன் தர மாட்டேன்.
என் பொருளை கை வைக்கிறதுக்கு நீ யாரு?
போனை தர முடியாது.
நான் உடைச்சிருவேன்.
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போய்.
எங்க அம்மா கால் பண்றேன்.
உங்க அம்மாவுக்கா? எதுக்கு உங்க அம்மாவுக்கெல்லாம் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. உங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை.
கையெல்லாம் கீறிக்கிட்டு இருக்க.
உங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. அவர் அடிக்கிற வேலை வச்சுக்காத, சத்தியமா அடிச்சிருவேன்.
ஏ தள்ளு.
போன்லாம் தர முடியாது. எப்படி போறேன் நான் பாக்குறேன். வா, வந்து அடிக்கிறனா இல்லையா? யார் வண்டியில ஏறி நீ எப்படி போற நான் பாக்குறேன். என்ன திடீர்னு உனக்கு இந்த முடிவு?
நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இங்க இருக்க பிடிக்காது.
நாலு துணி எடுத்து வச்சுட்டா என்ன இருக்க பிடிக்காதுன்னா இருந்துதான் உனக்கு வேற வழி இல்லை.
ஏ இங்க இருக்க பிடிக்காது, பிடிக்காது, இருக்க முடியாது. என்ன பண்ணுவ?
வாய் பேசாதன்னு சொன்னேன்.
என்ன பண்ணுவ?
துணியை கொடு, நான் வாங்கி கொடுத்த துணி தான் கொடு.
குடுக்க முடியாது. என்னத்த நீ வாங்கி கொடுத்துட்ட? இதுல இருக்க முக்காவாசி துணி எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்ததுதான்.
வீட்டுல இந்த இடத்துல இருந்தா நீ மனசாட்சியோட பேசு. உங்க வீட்டுல இருக்கவங்க வாங்கி கொடுத்தாங்க.
என்ன சும்மா சும்மா கை ஓங்குற?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
எதுக்கு நீ அடிக்கிற பட்டு பட்டுன்னு?
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க வீட்டுக்கு கிளம்புறேன், என்ன விட்டுட்டு வா.
உங்க வீட்டுல இருக்கவங்க யாரு என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் உனக்கு? கிளம்புறது மூட்டை தூக்கிட்டு உங்க வீட்டுக்கு.
எங்க வீட்டுல இருக்கவங்களை பத்தி பேச செருப்பு, வீட்டுல இருக்கவங்களை பத்தி பேச செருப்பு.
நீ யார பத்தி என்ன வார்த்தை கேட்டுட்டு இருக்க?
என்ன நானும் பொறுமையா இருந்துட்டு இருக்கேன்.
அப்புறம் எங்க வீட்டுல இருந்து வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்ற.
கையெல்லாம் வலிக்குது. செருப்பால அடிப்பேன் நானு.
போட்டிருக்க ட்ரெஸ் கூட இப்ப நான் தான் வாங்கி கொடுத்தேன். உங்க வீட்டுல இருந்து என்னது 100 ரூபாவா?
கிழிச்ச 100 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு ஓவரா
100 ரூபா இருந்தாலும் காசு காசு தாண்டி, காசு காசு தான்.
தலை.
உன்ன மாதிரிலாம் வெட்டியா ஒண்ணு நான் ஒண்ணு உங்க வீட்டுல இருக்கவங்கள மாதிரிலாம் வெட்டியா ஒண்ணும் இல்ல. தூக்கிட்டு கிளம்பிடு.
எங்க வீட்டுல யார் வெட்டியா இருக்கா? நீ தான் வெட்டியா இருக்க.
அடிச்சு பேசாதன்னு சொன்ன. அடிச்சு பேசாத, அடிச்சு பேசாத.
எங்க வீட்டுல யார் வெட்டியா இருக்கா? காலைல இருந்து வேலைக்கு போயிட்டு வராங்க. எங்க வீட்டுல யார் வெட்டியா இருக்கா? தேவையில்லாம பேசிட்டு மண்டையில அப்படி நங்குன்னு கொட்டி விட்டுருவேன். மண்டையில அப்படி நங்குன்னு கொட்டி விட்டுருவேன்.
இப்ப எதுக்கு தேவையில்லாம நீ உங்க வீட்டுக்கு கிளம்புற? என்ன மேட்ரு அதை சொல்லு.
இரு, எங்க அம்மா வரட்டும் இரேன். 6 மணிக்கு எப்ப ஆகும்னு இருக்கு.
நான் சொல்லு, நானும் பேசுறேன். இப்ப என்ன வேணும் உனக்கு?
வரட்டும் இரு, இர வரட்டும் இரு.
எதுக்காக உனக்கு ட்ரெஸ் எல்லாம் கீழே தள்ளி போட்டு வச்சிருக்க? இப்ப யார் மடிச்சு அதெல்லாம் வைப்பேன்? நான் தான் நான் வைக்கணுமா?
ஆமா, நீ தான் வைக்கணும், நீ தான் வைக்கணும்.
எடுத்து மடிச்சு வச்சுட்டு போ எல்லாத்தையும்.
முடியாது. என்ன பண்ணுவ? முடியாது.
என்ன ரீசனுக்காக இப்போ உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், என்ன ரீசன் உங்க அம்மா வீட்டுக்கு போற? ஏய்
ஏய் சீ தள்ளு.
சாமியே நான் போய்ப்பேன்.
என்ன ரீசன் கேட்டு
எங்க அம்மா வரட்டே இரு, 6 மணிக்கு கால் பண்ணுவாங்களா அப்ப பாத்துக்கிறேன்.
என்ன ரீசன் கேட்டுட்டு இருக்கேன். உங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு என்ன ரீசன்?
எந்த தானே குடு, எந்தெல்லாம் நீ வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அப்படியே வாங்கி வாங்கி புடிங்கி புடிங்கி வச்சுப்ப, காதுல அப்படியே கேட்காத மாதிரி செவுட்டு ஓதுற மாதிரி.
என்ன ரீசனுக்காக துணி கொடுக்க முடியாது.
இப்ப என் மொபைலை குடுன்னு கேட்டேன்.
நீ என்ன ரீசன்?
ஏய் சனியை, சார்ஜ் இல்ல, சார்ஜ் போடு, எனக்கு வேலை வேண்டியா? சார்ஜ் கிடையாது என் போன்ல.
பக்கத்துல இருக்கிறவங்க வந்து அசிங்கமா நினைக்க போறாங்க, சண்டை போடுறாங்க.
என்ன உனக்கு பிரச்சனை?
நீ எதுக்கு இப்படி பண்ற? எதுக்கு துணி எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க?
என் போன் சார்ஜ் போடுன்னு சொன்னேன் நான்.
இப்ப எங்க போகணும்?
என் போனை சார்ஜ் போடுன்னு சொன்னேன். என் போனை சார்ஜ் போடு, எனக்கு வேலை இருக்கு, சார்ஜ் போடு. இப்ப சார்ஜ்ல இருந்து எதுக்கு எடுத்து பேக்கெட்ல சொருகுற?
என்னால அனுப்ப முடியாது உன்னை. இவ்வளவு நாளா நான் தானே பார்த்தேன்,
ஏய் சார்ஜ் போடுறியா இல்லையா? டென்ஷன் ஆயிடும் நானு.
இவ்வளவு நாளா நான் தானே விடு விடுன்னு சொன்ன, விடு விடு விடுன்னு சொன்னேன்னா துணியெல்லாம் கொடுக்க முடியாது.
சார்ஜ் போடு, சார்ஜ் போடுன்னு
ஒரு
போட்டு கண்ணுலயே அடிச்சிருவேன் நானு. சார்ஜ் போடுன்னு சொன்னேன், சார்ஜ் போடுன்னு சொன்னேன்.
இப்ப எதுக்கு உனக்கு போன்? நான் தான் வாங்கி கொடுத்தேன், கொடுக்க முடியாது. உங்க அம்மா வீட்டுக்கு போறோம்னா எந்த பொருளையும் எடுத்துட்டு போக கூடாது. எப்படியே தான் கிளம்பி போகணும். கொடு, கழட்டி கொடுத்துட்டு எல்லாத்தையும் போயிட்டே இரு உங்க அம்மா வீட்டுக்கு.
என்ன கழட்டி கொடுக்கணும்? அதாடா கொடுக்க முடியாது.
நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் கழட்டி கொடு.
தள்ளு. கால் பண்ணிட்டா இப்போ? கால் பண்ண என்ன பண்ணுவ? பண்ணட்டா?
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க.
சண்டை.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ஒரு வார்த்தை சொன்னா போதும், இப்ப எல்லாருமே வருவாங்க.
அப்படியா? வர சொல்லு, யார் வராங்க பாப்போம்.
ஏன் வந்ததே இல்லையா? ஆல்ரெடி அடி வாங்கியிருக்கல எங்க அண்ணன் கிட்ட தான்.
யாருக்கிட்ட? உங்க அண்ணன் கிட்ட நான் அடி வாங்கினா, உங்க அண்ணன் என்கிட்ட அடி வாங்கினானா?
பண்றேன் இரு, எங்க அம்மா கிட்ட கால்.
ஏய் போனை கொடு இப்ப தேவை.
என் போன் சார்ஜ்ல போடு.
ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை? எதுக்குடி இப்போ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்? ஏய் என்னடி பண்ண இப்ப நானு? ஏய் சொல்ற ரீசன் சொல்லிட்டு போ. ஏய் ரீசன் சொல்லிட்டு நீ கிளம்பு. இப்போ எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போய், எடுத்துட்டு போய் கிளம்பு.
வாங்கிட்டெல்லாம் ரீசன் சொல்ல எனக்கு அவசியம் இல்லை.
என்ன உனக்கு இப்போ தேவையில்லாம பண்ணாதன்னு சொன்னேன். உன்னதான் சொல்லிட்டு இருக்கேன், போனை குடுன்னு சொன்னேன்.
இப்ப நான் கால் பண்ணேன்னா உனக்கு அசிங்கமாயிடும். நீ ஏன் கொடுத்தனா நான் கொடுக்க என் போனை கொடு, நான் கொடுக்குறேன்.
போனா கொடு, போனை சரி குடு, போனை கொடு. என்ன ரீசனுக்காக இப்ப போற?
என் போனை ஏய் சும்மா கையை முறுக்கிட்டு இருக்க வேலை வச்சிருந்தேன்னா செருப்பால அடிப்பேன் நான்.
என்ன உனக்கு பிரச்சனை? என்ன இவ்வளவு நாளா உனக்கு பிடிச்சிச்சு இப்ப கசக்குது என்ன பார்த்தா?
சும்மா என்ன ட்ரெஸ் எல்லாம் கீழே போட்டுட்டு இருக்கியா? நானும் போட்டுருவேன் எடுத்து மொத்தத்தையும் நீ தான் எடுத்து வைக்கணும்.
இப்ப என்ன உனக்கு கசக்குதுன்னு நான் கேட்டேன். இவ்வளவு நாளா இனிச்சிச்சா உனக்கு என் கூட இருந்ததெல்லாம்? இப்ப அதான் ஏன் இருக்க முடியாதுன்னு கேக்குறேன்.
ஏய் என்னால இருக்க முடியாது, தள்ளு. ஏர் பட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி இந்த அம்மா சொருகி சொருகி வச்சுட்டு வச்சிருப்பாங்க.
இப்ப என்ன ரீசனுக்காக நீ போறேன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
6 மணி ஆகட்டும், வெயிட் பண்ணு. அதை அடுத்து நீ என் ஃபோன் நோண்டு, நான் உன் ஃபோன் நோண்டிட்டு இருக்கேன்.
குடும்பம் போனா குடும்பம் பேசினா உனக்கு கேக்குதா இல்லையா? இப்போ போனை கொடு. எதுக்காக போறேன்னு கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு. என்ன எதுக்காக போற? என்ன குறை இருக்கு உனக்கு இங்க? என்ன குறை வச்சிருக்கேன் அதனால நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லு.
எல்லாமே குறைதான்.
என்ன குறை? எந்திரி. நீ கேட்டதுன்னா வாங்கி தரேன்னு சொல்லு. இல்ல என்ன என் வீட்டுல இல்லைன்னு சொல்லு. உங்க அம்மா வீட்டுல அதிசயமா என்ன பண்ணிருக்காங்க?
ஏய் சனிய,
சனிங்கிறேன்னு பேசாதமோ.
இப்ப எதுக்கு என்ன எழுப்புற?
என்ன
இப்ப எதுக்கு என்ன எழுப்புன?
சரி சொல்லு. என் ஃபோன் எடு, நான் உன் ஃபோனுக்கு வந்துடுறேன்.
என் போன் கை வெய்யு. நீ வச்சு உன் போன் நம்ம மட்டும் சோக்கா என் போன் எடுத்துப்பியா நீ? அப்படியே மூஞ்சில குத்துனன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நான். பக்கத்து வீட்டுல எல்லாருமே கூப்பிடுறோம், அசிங்கமா போயிடும் உனக்கு. தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
என்னத்துக்கு இப்ப சண்டை போட்டுட்டு இருக்க? ரீசனே இல்லாம ஏன் சண்டை போடுற? என்னாச்சு உனக்கு? நல்லா தானே இருந்த?
பைத்தியம் முடிச்சிருச்சு.
அப்படிதான் தெரியுது எனக்கு, பைத்தியம் கீத்தியம் முடிச்சிச்சான்னு தெரியல.
ரீசனே இல்லாம சண்டை போடுறேன்.
அப்புறம் திடீர்னு நீ பாட்டுல என்ன பண்றேன்னே எனக்கு தெரியல.
எனக்கு பிடிக்கல,
நீ பாட்டுல வந்த வெளில இருந்து உள்ள போய் பீரோவை திறந்த, ட்ரெஸ் எடுத்து வச்ச, எல்லாமே பண்ண.
எனக்கு பிடிக்கல விட்டுரு. சரி எனக்கு பிடிக்கலன்னா விட்டுரு.
நீயே இப்ப இப்படி கிளம்பி போயிட்டே இருக்கிறன்ற, என்ன ரீசன் ஏதாவது சொல்லு.
சரி நீ ஏன் கட்டாயப்படுத்தி என்னை இருக்க வைக்கிற? என்ன எது கட்டாயப்படுத்துற இருக்க சொல்லி?
ரீசன் ஏதாவது சொன்னாதான் எனக்கு தெரியும்.
என்னை எது கட்டாயப்படுத்தி இருக்க வைக்கிற?
இப்ப யாராவது கேட்டாங்கன்னா ஏன் ஏஞ்சல் போயிட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்? என்ன ரீசன் சொல்லுவேன்?
நான் சொல்லிக்கிறேன், அதெல்லாம் நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏஞ்சல் நான் தானே, என்ன எது கட்டாயப்படுத்தி இருக்க வைக்கிற?
அவளே என்ன கட்டாயப்படுத்தி நீ பாட்டில வந்த ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு கிளம்புறன்னா என்ன அர்த்தம்?
அப்பனா விடு, எங்க வீட்டுல விடு. சரி இப்ப எங்க வீட்டுல போய் விட்டுட்டு வா.
எங்க போய் விடணும் உன்னை?
சரி விட்டுட்டு வா எங்க வீட்டுல வா, நான் பெட்ரோல் போடுறேன் வா.
வண்டியில பெட்ரோல் இல்லை, எப்படி விடுவேன்? காசு கொடு, பெட்ரோல் போடலாம்.
அதான் அங்க இருக்கு பாரு.
அங்க இருக்குன்னா அது ஏன் காசு?
என் காசும் இல்லையா? அப்போ எல்லாம் உன் காசு தானே? அப்போ எல்லாம் உன் காசு தானே?
பஞ்சு பேசாதன்னு சொல்லி அடிக்கிறது. கை வாங்குற எங்க இருந்து வந்து கத்துக்கிட்ட? என்ன என்ன உன் கையை எங்க இருந்து வாங்குற?
ஈ பண்ணி முடியெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்க.
இந்த மாதிரி கை வைக்கிற வேலைலாம் வச்சுன்னா வச்சுக்கோ, ஏன் சாவு வச்சிருவேன்.
ஏ சனி, என் கையில ரத்தம் வருது. எரும மாடே.
எதிர்த்து ஓடு, உன் வீட்டுக்கு ஓடு. சரி போய் என்னதான் பண்ற நான் பாக்குறேன். உன் வீட்டுல கத்திக்கிட்டே இருக்காத.
இங்க பாரு,
என்ன
கையில ரத்தமே வருது. ஏன் இப்படி பண்ற?
நீ எதுக்கு இப்படி பண்ற? நல்லா தானே இருந்த, வீட்டுக்கு போறேன்னு எதுக்கு அடம் பிடிச்சிட்டு இருக்க? திடீர்னு குளிச்சுட்டு நல்லா ஜாலியா தான் படுத்துட்டு இருந்த, நல்லா சாப்பிட்ட. இப்ப திடீர்னு பார்த்தா நான் வீட்டுக்கு போறேன்னா என்ன அர்த்தம்?
கையில ரத்தம் வருது.
ஏய் உன்னதான் பேசிட்டு இருக்கேன் இப்போ. ஏய் இங்க பாரு,
உங்க அம்மா மட்டும் இரு, என்னை போட்டு இப்படி சாவடிக்கிற. கையில ரத்தம் வர வருது.
ஒன்ஸ் இப்படி குத்தனா வச்சுக்கேன்.
நீ செருப்பால அடிப்ப. நான் தேவையில்லாம என் பேச்சுக்கு வந்தேன். நான் உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே இல்லை. சனியன்.
பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்? இவ்வளவு நாளா பிடிச்சிட்டு இருந்துச்சா உனக்கு?
இரு, 6 மணி 6 வரைக்கும் நான் இருந்து தொலைகிற, வெயிட் பண்ண.
கிளம்பி போ, எந்திரிச்சு போ நீ வீட்டுக்கு.
உங்க அப்பா நான் வருவான் விட்டு வரத்துக்கு.
நான்லாம் வர மாட்டேன்.
அவ்வளவு தூரம் வெயில எவன் வந்து போவான்?
நான் எதுக்குடி வரணும்? நீ வீட்டு விட்டு போனா நான் எதுக்கு வரணும்? நீ போய் எங்கேயாவது இது பண்ண போ.
சரி இரு, நான் ரேபிடோ புக் பண்ணிக்கிறேன். உன்னோட ஜிபேல இருந்து காசு வெட்டிப்பாங்க.
ஏன் வண்டிலாம் போ. நான் நாளா காசு கொடுக்க மாட்டேன், நீ வீட்டுக்கு போறது கொடு.
நான் இப்போ உன் ஜிபேல இருந்து ஆல்ரெடி வெட்டிடுவாங்க.
ஏய் இங்க பாரு, பலா பலான்னு இப்போ விட போறோம் உன்னை. நான் எதுக்கு ரீசனே இல்லாம எதுக்கு கிளம்பி போறேன்னு தான் கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன அப்பனா அமைதியா விட்டுரு. நானே ஈவினிங்கா போய்ப்பேன். எங்க அண்ணன் வந்துருவான்.
என்ன விட்டுருன்னா என்ன அர்த்தம்? விட்டுருன்னா என்ன அர்த்தம்?
நீ எனக்கு வேணாம்.
வேணான்னா எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு போ.
ஏ என்ன எல்லாத்தையும் கழட்டிக்கிட்டு கேடி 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 கேடின்னுக்கிற?
ஆல்ரெடி வாங்கின காரே இது பேர் லட்சம்.
வாய் பேசாதன்னு சொல்லியிருக்கேன்.
டியூ கட்டு அதுக்கெல்லாம்.
நான் நீ போனா நான் வந்து கட்டணுமா எல்லாத்துக்கும் ஃபோனுக்கெல்லாம்?
வேணாம்னா அப்ப என் கிட்ட கொடுத்துட்டு போ.
ஃபோன்லாம் நான் வித்துட்டு போயிட்டே இருப்பேன். நான் எதுக்கு உனக்கு கொடுக்கணும்?
போன் நான் எதுக்கு விக்கணும்? நான் கட்டிடுவேன்.
நான்லாம் கொடுக்க மாட்டேன்.
டியூவு ஐயா தோடா
நீ உங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துட்டு இருப்ப, ஏன்னா வந்து நான் டிவி கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா?
நான் கட்டிப்பேன்.
நீ கட்டிப்பனா நான் ஃபோன் குத்தாதான் நீ கட்டுவ. நான் எப்படி கொடுப்பேன் உனக்கு?
எல்லா நகையும் வச்சுட்டு நான் மொத்தத்தையும் அப்படியே ஃபுல்லா கட்டி முடிச்சிருவேன் நானே. என்ன பண்ணுவ? ஃபுல்லா கட்டி பொறுமையா.
உனக்கு என்ன ரீசனுக்காக நீ என்கிட்ட பேசாம போற?
எனக்கு பிடிக்கல. இங்க பாரு, நீ அடிச்சு எனக்கு பிளட் வருது
சரி காட்டு. சாரி, நான் அடியில காட்டுங்க.
அப்படியே. அந்த இதோ இருக்கே,
கண்ணே தெரியல உன் காயம் போட்டது.
இது என்னது இது? பொய் பேசாத, வீக்கமாவே.
சரி ரத்தம் வருது. ஆமா பட்டுச்சு. சாரி, நான் என்ன பண்ண, எதுக்கு போறேன்ற?
ஆ கை.
சரி சொல்லு, என்னத்துக்கு போறேன்ற?
சரி, நான் போகாம கூட இருக்கலான்னு பார்த்தேன். இப்ப என்ன ரத்தம் வர அளவுக்கு நீ அடிச்சு வச்சிருக்க.
சரி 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 விடு, நான் இதுக்கப்புறம் சண்டை போட மாட்டேன். திடீர்னு நீ பாட்டில் வெளில இருந்து உள்ள வந்து
அப்ப சண்டை போட மாட்டேன் அப்படின்னு நான் எங்க அம்மா கிட்ட மாட்டட்டானா இந்த மாதிரி ரத்தம் வந்துருச்சுன்னு
சரி நான் சொல்ல மாட்டேன் விடு. நீ பாட்டில் நான் வந்தேன்
என்னை புரிஞ்சுக்க. எனக்கு இங்க இருக்க பிடிக்கலனா
நல்லா தானே அம்மா இருந்த. வெளில போயிட்டு உள்ள வந்து பார்த்தா துணி எடுத்துட்டு இருக்க. நான் உன்னை எதுவுமே பண்ணல. அடிச்சனா, சண்டை போட்டனா, சோறு செய்ய சொன்னனா, இல்ல ஏதாவது சொன்னனா? எதுவுமே சொல்ல. நீ பாட்டில வந்த துணி எடுத்து பையில வச்ச.
எனக்கு இங்க கம்ஃபர்டபுள் இல்ல. இந்த வீட்டுல ஒரு அடிமை மாதிரி இருக்கேன்.
என்ன உனக்கு இல்ல? நீ நானும் தானே இருக்கோம். என்ன அடிமையா இருக்க? மறுபடியும்
இதோ இப்ப பாரு, அடிக்கிறியா? என்ன அடிக்கிற இப்ப கையில பிளட் வருது, எரியுது.
அப்படி இல்ல, எனக்கு கோவம் வந்தா நான் சரி சரி இதுக்கப்புறம் சரி அடிக்க மாட்டேன் விடு. என்ன ஆச்சுன்னு சொல்லு. சரி சாரி, உன் கால் அமைக்கணுமா? அமைக்கிறேன். கையை அமைக்கணுமா? வீட்டை விட்டு மட்டும் போவாத, உங்க அம்மா கிட்ட மட்டும் போவாத. எனக்கு
ஏன் எங்க அம்மா கிட்ட போக கூடாது? எங்க அம்மா கிட்ட போகணும்.
நான் கூட்டு போறேன் சாயந்தரமா, போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ சரி, சாயந்தரமா கூட்டு போ.
ஆனா வந்து அங்கேயே இருக்க விட மாட்டேன் உன்னை.
சரி, சாயந்தரம் கூட்டு போறல, அப்புறம் கூட.
ஆனா நான் உன்னை அங்கேயே இருக்க விட மாட்டேன். எனக்கு பிடிக்காதெல்லாம் பண்ணாத.
சரி அமுக்கு.
சரி சாரி, ஏன் அப்படி பண்ற? என்னை ஏன் அவாய்ட் பண்ற? நான் உன்னை என்ன பண்ணேன் சொல்ல? எனக்கு யார் இருக்கா உன்னை விட்டா?
எனக்கு ஆனா பிடிக்கல.
நீ பாட்டில் போயிட்டேன்னா என்னை யார் பார்த்துப்பா? உன்னையே நான் தான் இங்க பாத்துக்கிறேன். ஆனாலும் பாத்துக்கிறேன்ல. நீ பாட்டில் போயிட்டேன்னா நான் எப்படி தூங்குவேன்? தனியா எப்படி தூங்குவேன்? நான் அழுவ மாட்டேன். நான் வந்து உங்க வீட்டாண்டே நின்றுட்டு இருப்பேன் போனான்னு. எனக்கு இங்க தனியா தூங்க கூட பிடிக்காது. நைட்டெல்லாம் அழுவேன், போட்டோ பார்த்து பார்த்து அழுவேன், பைத்தியம் மாதிரி அழுதுட்டே இருப்பேன். நான் எப்படி உன்னை விட்டு தனியா இருப்பேன்? நீ பாட்டில் துணியெல்லாம் எடுத்துட்டு உங்க அம்மா வீடு இருக்குன்னு போற. நான் யார் வீட்டுக்கு போவேன்? என்னை யோசித்தியா?
நீ மும்பையில உன் அக்கா வீட்டுக்கு போ.
நான் எப்படி இங்க இருந்து மும்பைக்கு போக முடியும்? உங்க வீட்டுல உங்க அம்மா வீடு பக்கத்துல இருக்கிறனால நீ போற, நான் எப்படி போவேன்?
நான் டிக்கெட்டு போட்டு தரேன். நான் வேணா டிக்கெட் போட்டு தரேன்.
என்னை பத்தி யோசிக்காமலே கிளம்பி போயிட்டே இருக்கிற. எனக்கு நீ என் பக்கத்துல இருந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன், உனக்கு தெரியாதா?
சரி விடு, சண்டை போட மாட்டேன் இதுக்கப்புறம், நான் உன்னை அடிக்க மாட்டேன். சரி விடு, சாரி. நான் எதுவுமே பண்ணல. இப்ப நீ தான் கிளம்பி போயிட்டு இருந்தே, நான் உன்னை ஏதாவது பண்ணனா? சரி விடு. சரி மடிச்சு எல்லாம் பீரோல வைக்கிறேன் விடு. நானே விடு, நானே மடிச்சு பீரோல வச்சிடறேன் விடு. நீ ஒன்றும் பண்ண வேணாம், நான் மடிச்சுக்கிறேன். போக மாட்டேன்னு சொல்லு, இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கல.
அப்ப என்கிட்ட சாரி கேளு. ரத்தம் வந்துச்சுல, காலை உழு.
சாரி தான் கேட்டேனே, எத்தனை வாட்டி கேட்பேன்?
அப்பதான் சொல்லுவேன் போலாமா மாட்டாமான்னு. அப்பதான் எனக்குள்ள தோணும் போலாமா வேணாமான்னு. இப்ப காலை விழுறதுக்கே நீ இவ்வளவு யோசிக்கிற. அவன் அவன் எவ்வளவு அழகா காலில் விழுறான்.
எதுக்கு எடுத்தாலும் தான் நீ எனக்கு காலைல உள்ள சொல்ற. ஒரு ஒரு இது கூட இல்லை உனக்கு.
என்ன இல்ல என் காலில் விழுந்தா குறைஞ்சு போயிடுவியா?
அப்படி சொன்னனா?
சரி விடு.
இப்ப என்ன நினைச்சு நீ இதுக்கெல்லாம் காலைல உள்ள சொல்ற நீ?
இப்ப என் கையில என்ன அடிச்சு பேசி என் கையில பிளட் வந்துருச்சு.
அது தெரியாம தான் பட்டுச்சு,
ஆஃப்டர் ஆல் ஒரு இதுக்காக
கோவத்துல தானே அப்படி பண்ணிட்ட. விடு இப்ப அத. சரி விடு, சாரி
சாரி கேக்குற, கால்ல விழ மாட்டேன், கும்பிட்டு கேளு.
சாரி தான் கேட்டேனடி. சாமியா நீ கும்பிட்டு கேக்குறதுக்கு?
சாமிதான் பொண்டாட்டி என்னது?
அது டைலாக், டைலாக் அது.
சரி கால்ல விழு.
சாரி. சரி சாரி கேட்டு விடு.
என்ன தெரியுமா நீ பண்ற? சாரி கேள இங்க வரேன். ஆ சாரி, அது சாரி இல்ல. என் கால் இருக்குல்ல, இது தொட்டு கும்பிட்டு
சாரி.
இப்ப எதுக்கு அடிக்கிற மாதிரி வந்த?
அடிக்கிற மாதிரியே நான் வரல, சாரின்னு சொன்னேன்.
இதெல்லாம் எங்க அம்மா கிட்ட காமிச்சு என்ன பண்ணுவ?
சரி சாரிடி அம்மா, என்னை விட்டுறி, நான் போய் துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறேன்.
ஏய் கால்லயே விழல நீ சரியா?
துணியெல்லாம் மடிச்சு வைக்கலாம், இரு. போக மாட்டேன்ல, அவ்வளோதானே.
போவேன் இப்ப ஈவினிங் கூட்டு போகல, அப்ப எல்லா கதையும் சொல்லுவேன் அம்மா கிட்ட.
இந்த தேவையில்லாம பண்ணாத.
அப்பதான் கால்ல விழுந்துட்டு போ.
மெயினா லிப்டிக் மட்டும் எடுத்து வச்சுக்கிற. எப்படி எப்படி இப்படிலாம் இருக்கிற?
இப்ப என்ன சண்டை வரணுமா மறுபடியும்?
இல்ல வீட்டை விட்டு போறேன் மேக்கப். சரி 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 ஓகே, சும்மா சும்மா நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு போ.
சரி இரு, நான் ரேபிட்ட போறேன்.
சரி விடுமா, சாரி கேட்டமோ.
இந்த சாரி கேளு.
இப்போ இதே ஒரு பிரச்சனையா பண்ணிட்டு இருக்காதமோ.
சாரி கேளுடா, இந்தா கேளு.
வேலை என்னமோ அதை பாரு, நிறைய வேலை கிடையாது. சாரிமோ, போதுமா, சாரி. நான் போறேன், கடுப்பு ஏத்திட்டு இருக்காத. டீ போட்டு தரேன் இரு, நீ கூலாயிடுவ. சரி விடு, கோவப்படாத.
சாரி கேளு, அப்படி கோவப்படுறானா?
சாரி தான் கேட்டேனேடி. இப்போ என்ன கேட்டேன்?
கால் எடுத்துட்டு வந்து அவ்வளவு கோவப்படுற?
மூஞ்சி வச்சுட்டு இந்த காலை வச்சுனா எனக்கு கோவம் வராதா?
சரி நான் அப்படியே வைக்கிறேன்.
ம் சரி சரி. ஆ ம் சரி சரி.
சரி நான் அப்படியே வைக்கிறேன். சரி ஓகே, மன்னிச்சு விட்டுற உன்ன. அதோ பார்,
என்னது
வீடியோ ரெக்கார்ட்ல இருக்கு. என்ன ரத்தம் வர அளவுக்கு நீ அடிச்சுட்ட.
இப்போ நீ வீடியோ இப்படிலாம் வீடியோ எடுத்தியா இப்போ நீ இவ்வளோ நேரம்? உன் காலெல்லாம் விழ வச்சு கிளம்பு. இப்போ நீ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு. ஏய் கிளம்பு. உங்க அம்மா இல்ல இல்ல நீ வீடியோ தான்.
நான் ஏன் போகணும்?
இல்ல இல்ல இப்போ நான் உங்க அம்மாவுக்கு இப்போ நான் கால் பண்றேன்.
நான் ஏன் போகணும்?
எந்திரி.
நான் ஏன் போகணும்? நான் போக மாட்டேன்.
இல்ல எந்திரி.
என் வீடு.
எந்திரி எந்திரி, உங்க அம்மா வீட்டுக்கு இப்ப நான் கால் பண்ணேன்.
நான் என் வீட்டுக்கு போகணும்?
என்னை எதுக்கு இப்ப பிளாக்மெயில் பண்ண? உங்க அம்மாவுக்கு போடு போனேன்.
என் வீடு என் உரிமை.
உங்க அம்மா கிட்ட இப்ப நான் சொல்லவா? எடுத்து மடி.
ஜஸ்ட் ஒரு பிராங்க். குட்டிய கால்ல தரமா நம்ம விழ வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இப்ப நீ எடுத்து இதெல்லாம் துணியெல்லாம் மடி.
இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க மட்டும் பிராங்க் நம்ம கிட்ட எப்படி எடுத்தாங்க, பதிலுக்கு பதில் என்ன சொல்றீங்க? நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றீங்க, ஏஞ்சல் அக்கா நீங்களும் பிராங்க் பண்ணு, குட்டிய பிராங்க் பண்ணுங்க குட்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி தரமான பிராங்க் எப்படி இருந்துச்சு? காலை உளுந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே நிறைய வாட்டி விழுந்துட்டாங்க.
நான் ரொம்ப வெறி ஆயிடுச்சுங்க, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு.
போன்ல தான் வழக்கமா இருப்போம், 2 டேஸா தான் கேமரால போயிட்டு இருக்கு, கண்டுபிடிக்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம
ஏன்னா எப்பயுமே போக மாட்டா இவ, திடீர்னு போறானோடனே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, கோவம் வந்துருச்சு. ஸோ அதனால தான் என்னை ரொம்ப வெறுப்பேத்திட்டாங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்க நான் இவளை கண்டுபிடிச்சிருப்பேன். துணியெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க பையில, பத்தாவதுக்கு லிப்டிக்கு தாய்லாந்து டப்பா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. மேக்கப் ராணி நினப்பு.
மைரோ சுருட்டை.
Okay, tata bye
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
tata, bye bye.
Tata, bye, love you.